கொஞ்சமாக ஊற்றாமல் நல்லா அள்ளி ஊற்றிக்கலாம். இது நல்லா அள்ளி ஊற்றி சாப்பிடும்போது செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். பின்ன சுடத்தானே செய்யும் அப்படின்னு நீங்கள் சொல்கிறது எனக்கு கேட்குது. சூப்பராக இருக்குது. Hi friends, welcome to Sangavi Samayal. இன்றைக்கி வந்து ஒரு டிஃபன் சாம்பார் தான் செஞ்சு காட்ட போகிறேன். நம்ம எப்பயும் போல் வந்து பருப்பில் தான் சாம்பார் செய்வோம். இன்றைக்கி வந்து பருப்பு கத்திரிக்காய் கடையல் வந்து எப்படி பண்ணலான்னு வந்து வாங்க பார்க்கலாம். என்னோடய ஸ்டைலில் பருப்பு கத்திரிக்காய் கடையல் செய்கிறத நான் உங்களுக்கு செஞ்சு காட்ட போகிறேன். வாங்க பார்க்கலாம். அதுக்கு தேவையானது வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஸ்பூன் வந்து துவரம்பருப்பு, ஒரு ஸ்பூன் அளவுக்கு அதே மாதிரி பாசி பருப்பு, இது ரெண்டுமே சேர்த்து போடும்போது சூப்பராக இருக்கும். கொஞ்சமாக தான் எடுத்துருக்கிறேன். அதுக்கு அடுத்தது ஒரு பெரிய சைஸில் ஒரு 3 தக்காளி, ஒரு பெரிய சைஸ் வெங்காயத்தில் இதில் போடுறதுக்கான பாதி வெங்காயமும் தாளிப்புக்கு கொஞ்சம் பாதி வெங்காயம், இவ்வளோ தான் புளி எடுக்கணும். ஏன்னா இது வந்து கத்திரிக்காய் வந்து கிணறல் இருக்கும். கிணறல் இருக்கிறதுனால நம்ம கொஞ்சமாக புளி சேர்க்குறோம். அப்படி சேர்க்கும் போது கொஞ்சம் கிணறல் இல்லாமல் இருக்கும். அப்புறம் ஒரு 4 பச்சை மிளகா, ஒரு 2 வரமிளகா, கொஞ்சம் தேவைக்கு பூண்டு எடுத்து வச்சுருக்கேன். இப்போ இதை ஃபஸ்ட்டு நம்ம பருப்பை வந்து வாஷ் பண்ணிக்கலாம். இது வாஷ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா இதெல்லாம் சேர்த்துக்கலாம். இப்போ பருப்பு நல்லா வந்து 3 டைம் வந்து நல்லா வாஷ் பண்ணி எடுத்துகிட்டு வந்தேன். உங்களுக்கு தேவையான அளவுக்கு வந்து கத்திரிக்காய் எடுத்துக்கோங்க. நான் இன்றைக்கி வந்து ஒயிட் கத்திரிக்காய் தான் யூஸ் பண்ணுறேன். பச்சை கத்திரிக்காய், ஒயிட் இல்லை, பச்சை கத்திரிக்காய் யூஸ் பண்ணுறேன். உங்களுக்கு தேவையானது எந்த கத்திரிக்காய் வேணாலும் யூஸ் பண்ணலாம். இப்போ கத்திரிக்காய் சேர்த்துக்கலாம். அப்புறம் உங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி நீங்கள் வந்து பச்சை மிளகாய் சேர்த்துக்கலாம். இது கொஞ்சம் காரம் கம்மியாக இருக்கிறதுனால ஒரு 4-5 பச்சை மிளகாய் சேர்த்துக்கிறேன் நான். அடுத்தது வரமிளகாய், அதுக்கு அடுத்து கொஞ்சமாக ஒரு 8 பல் பூண்டு, ஒரு மீடியமான சைஸ் வெங்காயம் சேர்த்துக்கோங்க. இப்போ இந்த வெங்காயம் சேர்த்துக்கலாம். மீதி வெங்காயம் வந்து தாளிப்புக்கு நான் எடுத்து வச்சுருக்கிறேன். அடுத்து நான் முதலே காமிச்ச மாதிரி சின்ன துண்டு புளி, ஒரு மீடியமான சைஸில் ஒரு 3 தக்காளி, அடுத்ததாக கொஞ்சமாக மஞ்சத்தூள், அடுத்ததாக கொஞ்சமாக வந்து பெருங்காயம் சேர்த்துக்கலாம். அடுத்ததாக இதுக்கு கொஞ்சம் தேவையான அளவுக்கு கல்லுப்பு சேர்த்துக்கலாம். இப்போ இது வேகிறதுக்கான தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். ஒரு பெரிய டம்ளரில் கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கோங்க. ஏன்னா தக்காளி இருக்கிறதுனால அவ்வளோ தண்ணி தேவைப்படாது. இப்போ விசில் வந்து மூடி போட்டு வச்சிடலாம். இப்போ குக்கர் மூடியாச்சு. இப்போ இது வந்து பார்த்திங்கன்னா 5லேருந்து ஒரு 6 விசில் விட்டு எடுத்துக்கலாம். நல்லா வெந்து வந்துடும். அதுக்கப்புறமா நம்ம தாளிக்கிறது எப்படின்னு பார்க்கலாம். இப்போ நம்ம வந்து ஒரு 6 விசில் விட்டுருந்தோம். இப்போ வாங்க நம்ம பார்க்கலாம்.
இப்போ 6 விசில் விட்டு எடுத்துட்டேன். இப்போ நல்லா வந்து வெந்துருச்சு. இப்போ இதை வந்து மத்து வச்சு கடைஞ்சிக்கலாம். இப்போ நல்லா வந்து கடைஞ்சிட்டு அதுக்கப்புறம் தாளிக்கிறது எப்படின்னு பார்ப்போம். இப்போ நம்ம நல்லா வந்து கடைஞ்சிடலாம். இந்த போதுமான அளவுக்கு இந்த வரமிளகாவும் காஞ்ச மிளகாய் மட்டும் அந்த காரத்துக்கு நம்ம இதுதான் சேர்த்துருக்கோம், வேறு எதுவும் சேர்க்க போகிறதில்ல. அதனால் வந்து நீங்கள் நல்லா கடைஞ்சிருங்க, அந்த காரம் வந்து கரெக்டாக இருக்கும் உங்களுக்கு. இப்போ நான் இதை கடைஞ்சிடுறேன் நல்லா. இப்போ இந்த மாதிரி நல்லா வந்து மசிச்சுட்டேன். இந்த அளவுக்கு மசிச்சாலே போதும். அதே மாதிரி இது வந்து ரொம்ப தண்ணியாக வைக்காதீங்க, கொஞ்சம் மீடியமாக வந்து கொஞ்சம் திக்னஸாக வைங்க, அப்போ தான் நல்லாயிருக்கும். ரொம்ப தண்ணியாக இருந்தாலும் நல்லா இருக்காது. இப்போ வாங்க நம்ம தாளிக்க ஸ்டார்ட் பண்ணிடலாம். நான் இன்றைக்கி வந்து இந்த மண் சட்டியில் தாளிக்கிறேன். முடிஞ்ச அளவுக்கு நீங்கள் உங்களுக்கு டைம் இருந்தால் மண் சட்டிலேயே வந்து வதக்கி அதை வேக விட்டு தாளித்து பாருங்கள், சூப்பராக இருக்கும். ஏன்னா அப்போல்லாம் வந்து நம்ம பாட்டி தாத்தா காலத்துலலாம் அப்படி தான் செய்வாங்க. என்னோடய பாட்டியும் வந்து சட்டி பானையில் தான் செய்வாங்க, ரொம்ப நல்லாயிருக்கும். மண் பானையில் செய்யும்போது அந்த டேஸ்ட்டு கூட கூடுதலாக இருக்கும். இது மட்டும் இல்லை, கடையிற ஐட்டம் கீரை அந்த மாதிரியெல்லாம் நீங்கள் அது மாதிரி கடைஞ்சி சாப்பிட்டு பாருங்க, சூப்பராக இருக்கும். இப்போ வாங்க நம்ம தாளிக்கலாம். இப்போ தேவையான அளவுக்கு நான் எண்ணெய் சேர்த்துக்கிறேன். இப்போ எண்ணெய் நல்லா காஞ்சிருச்சு. இப்போ வந்து நம்ம தேவையான அளவுக்கு கடுகு சேர்த்துக்கலாம். இதிலே வந்து கடுகு உளுந்து சேர்த்து வச்சுருக்கேன், அதனால் சேர்த்தாச்சு. அதனால் கடுகு நல்லா பொரியட்டும். அதுக்குள்ளே பார்த்தீங்கன்னா நான் பெரிய சைஸில் ஒரு வெங்காயம் எடுத்ததுனால பாதி வெங்காயம் தாளிப்புக்கு வச்சுருக்கிறேன். கொஞ்சமாக கருவேப்பிலை. என்கிட்ட வந்து கொத்தமல்லி இல்லை, நீங்கள் வந்து கொத்தமல்லி இருந்தால் கொஞ்சம் சேர்த்துக்கோங்க. என்கிட்ட இதே மாதிரி ஒரே ஒரு ஸ்டெம்பு தான் இருந்தது, அதனால் எடுத்து வச்சுருக்கேன். கொத்தமல்லி இருந்தாலும் கொஞ்சம் சேர்த்துக்கோங்க, ஃப்ளேவராக சூப்பராக இருக்கும். இப்போ கடுகு நல்லா பொரிஞ்சிருச்சு. இப்போ நம்ம வெங்காயம் சேர்த்துக்கலாம். அடுத்தது இந்த கருவேப்பிலையும் இதிலே சேர்த்துடலாம். இப்போ இது நல்லா வந்து வெங்காயமும் அந்த கருவேப்பிலும் நல்லா வந்து பொன்னிறமாக நல்லா வதக்கிடலாம். இப்போ நல்லா வந்து வெங்காயம் வந்து நல்லா வதங்கிடுச்சு. இப்போ நம்ம வந்து இதை சேர்த்துடலாம். இப்போ நான் இதை சேர்த்துடுறேன். அவ்வளோதான். இப்போ இந்த திக்னஸ்லேயே வந்து உங்களுக்கு போதும்னாலும் நீங்கள் வந்து அப்படியே விட்டுடலாம். இப்போ நான் வந்து இந்த குக்கரை மட்டும் கொஞ்சமாக அலசி ஊற்றிக்கிறேன். அவ்வளோதான். இப்போ இந்த குக்கர் அலசின தண்ணியை இதில் சேர்த்துக்கலாம். அவ்வளோதான். நம்ம தண்ணி இதுக்கப்புறம் சேர்க்க போகிறதில்ல. இது வந்து திக்காக இருந்தால் தான் டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். இது செம்மையாக இருக்கும். கண்டிப்பாக வந்து நீங்கள் பருப்பு இல்லாத டைமில் இந்த மாதிரி செய்யலாம். நீங்கள் பருப்பு இல்லைன்னாலும் பரவாயில்ல, கொஞ்சம் கூட சேர்க்காம கூட அதே மாதிரியே தான் நான் சொன்ன மாதிரியே செஞ்சு பாருங்கள், சூப்பராக இருக்கும். நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும். இப்போ தான் வந்து நியூவாக வந்து மேரேஜ் ஆனவங்களுக்கு நிறைய பேர் குக் பண்ண தெரியாது இல்லையா, அவங்களுக்குலாம் இது ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். கண்டிப்பாக இந்த ரெசிபியை வந்து செஞ்சு பாருங்கள். இப்போ லைட்டாக வந்து ஒரு கொதி வந்தால் நம்ம ஆஃப் பண்ணிட வேண்டியதான். நான் இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா இட்லி கூட தான் சர்வ் பண்ணுறேன். இது இட்லிக்கு தான் வந்து ஆப்டாக இருக்கும். இதில் வந்து கொஞ்சம் புளி கொஞ்சம் அதிகமாக சேர்த்திங்கன்னா சாதத்துக்கு கூட போடலாம், நல்லாயிருக்கும். சாதத்துக்கு நீங்கள் விருப்பப்பட்டாலும் சாப்பிட்டு பாருங்கள், சூப்பராக இருக்கும். இப்போ இது லைட்டாக வந்து ஒரு கொதி வர வரை வெயிட் பண்ணுவோம். இப்போ நல்லா இந்த மாதிரி கொதிச்சு வந்துச்சு. இந்த டைமில் வந்து நம்ம ஆஃப் பண்ணிடலாம்.
ஏன்னா நம்ம ஏற்கனவே வந்து நல்லா வந்து வெந்துருச்சு. அதனால் இப்போ இந்த பச்சை ஸ்மெல் மட்டும் லைட்டாக தாளித்து விட்டுருக்குறோம். இப்போ நல்லா கொதிச்சதுனால இப்போ சரியாயிடுச்சு. இப்போ இந்த அளவுக்கு போதும், நான் ஆஃப் பண்ணிடுறேன். இப்போ மண் சட்டின்றதுனால இது கொதிச்சுக்கிட்டே தான் இருக்கும். இன்றைக்கி எங்கள் வீட்டில் வந்து இட்லி தான். இப்போ இட்லி எடுத்து வச்சுக்கலாம். இப்போ நல்லா ஆவி பறக்க இட்லி வந்து எடுத்தாச்சுங்க. இப்போ வந்து நல்லா சென்னையில் வந்து நல்லா மழை பெஞ்சிருக்கு இன்றைக்கி. இப்போ சுட சுட இட்லியும் இதையும் சர்வ் பண்ணி கொடுக்க போகிறேன். என் ஹஸ்பண்ட் வந்து சாப்பிட்டு எப்படி இருக்குன்னு சொல்ல போகிறாரு. அதுக்கு முன்னாடி நானும் உங்களுக்கு சாப்பிட்டு காட்டுறேன். இப்போ வாங்க, நம்ம வந்து கொஞ்சமாக ஊற்றாமல் நல்லா அள்ளி ஊற்றிக்கலாம். இது நல்லா அள்ளி ஊற்றி சாப்பிடும்போது செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். அவ்வளோதாங்க, ஈஸியாக வந்து நம்ம இது மாதிரி செஞ்சுட்டோம். இதே மாதிரி ஒரு 10 நிமிஷத்தில் செஞ்சிடலாம். வீடியோவில் பார்க்கும்போது கொஞ்சம் உங்களுக்கு வந்து லென்த்தாக தெரியும். ஏன்னா உங்களுக்கு நான் எக்ஸ்பிளைன் பண்ணி காட்டுறதுனால உங்களுக்கு வீடியோவில் கொஞ்சம் அதிகமாக தெரியும் டைமிங்கு. நீங்கள் கண்டிப்பாக செஞ்சீங்கன்னா ஒரு குயிக்காக ஒரு 10 நிமிஷத்தில் செஞ்சு முடிச்சிடலாம். இப்போ வாங்க நம்ம வந்து டேஸ்ட் பண்ணுவோம். சுடுதுங்க. சூடாக இருந்தால் பின்ன சுடதானே செய்யும் அப்படின்னு நீங்கள் சொல்கிறது எனக்கு கேட்குது. சூப்பராக இருக்குது. அந்த பச்சை மிளகா காரெல்லாம் நல்லா வந்து சுருக்குன்னு சூப்பராக இருக்குங்க. இப்போ மழைக்கு இதமாக எங்கள் வீட்டில் நைட் டின்னருக்கு சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் இதே மாதிரி வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த ரெசிபி ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்டில் எப்படி இருந்துச்சுன்னு சொல்லி சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். பாய்ங்க.